அருட்பெரும் ஜோதி. 100% 100% நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வத்தடைகள் காரியத்தடைகள் காணாமல் போக, ஒரு சங்கட சதுர்த்திக்கு விரதம் இருந்தாவே சங்கடம் காணாம போகும். 12 சங்கட சதுர்த்திக்கு விரதம் இருந்த பலனை தரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி ஆடி செவ்வாய் வரும் செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 12ஆம் தேதி வருகிறது. நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை நீங்க செஞ்சு மட்டும் பாருங்க. எல்லாம் வல்ல வினைகளை வேரோடு எடுக்கும் கணபதி உங்கள் வீட்டுக்கு வந்து சகல ஐஸ்வர்யங்களை நிச்சயமாய் தருவார். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தில் இளமரி மேய்ந்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஜெய் சக்தி கணபதி சரணம் துணை. நன்றி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் தொடர்ந்து ஒரு விரதத்தை சொல்றோம்னா அந்த விரதம் அவ்வளவு சக்தி மிக்க விரதம். எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடியும் ஒரு தெய்வத்தை பிடிக்கணும். அந்த தெய்வம் தான் கணபதி, கணங்களின் அதிபதி, வினைகளின் நாயகன். மற்ற தெய்வங்களை வழிபட்டா கூட பிரச்சனை தள்ளி வைக்கும் அல்லது கொஞ்சமா சரி செய்யும். ஆனா வேரோட சரி செஞ்சு தரக்கூடிய ஒரே தெய்வம் நம் தெய்வம் சக்தி கணபதி. அந்த கணபதிக்கு சங்கடஹர சதுர்த்தியே விரதம் சிறப்பு. அதுவும் மகா சங்கடஹர சதுர்த்தினா என்ன? விநாயகர் சதுர்த்திங்கிறது வளர்பிறையில வர்றது. ஆவணி மாசத்துல வளர்பிறையில வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி, அதற்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தியைத்தான் சங்கடகர சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஆடி செவ்வாயோட வருது. ருண ஹர காணாம போய் காரியத்தடை அறுத்து சரி செய்வார் விநாயகர். வரும் செவ்வாய்க்கிழமை நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மட்டும் செஞ்சிருங்க. நான் பிராமிஸ் பண்றேங்க, விநாயகர் பகவான் சாட்சியா, நான் கையில விநாயகர் மோதிரம் போட்டிருக்கேன், அவரு சாட்சியா சொல்றேன், சத்தியமா உங்க காரிய தடை சரியாகும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை ஆண்கள் எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி தேய்ச்சி குளியுங்க. பெண்கள் எண்ணெய் தேய்த்து மஞ்சள் தேய்த்து குளித்துக் கொள்ளுங்கள். குளித்து விட்டு உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய புல்லான அருகம்புல்ல பறிச்சுட்டு வாங்க. பறிச்சுட்டு வந்துட்டு காலையிலேயே ஒரு தட்டுல மஞ்சளை பிடிச்சு வச்சுட்டு மாதுளையை ஓப்பன் பண்ணி அவருக்கு பிரசாதமா வச்சுட்டு இந்த முத்திரை இங்க பாருங்க, இந்த முத்திரையை இப்படி வச்சுட்டு ஓம் கம் கணபதே நம 27 முறை. அதற்கப்புறம் ஓம் ஸ்ரீம் சக்தி கணபதியே துணை 27 முறை ஜபம் மட்டும் செய்துவிட்டு நீங்க என்ன காரிய தடை சரியாகும்னு நினைக்கிறீங்களோ அதை பிரியாணிகளில் எழுதிருங்க. பணத்தடை சரியாகணும், கடன் தடை சரியாகணும், நோய் தடை சரியாகணும், வேலை தடை சரியாகணும், வியாபார தடை சரியாகணும் எழுதி அவருக்கு முன்னாடி வச்சு அதுல ஒரிஜினல் புனுகையும் மஞ்சளையும் தேய்ச்சி வச்சுட்டு அந்த நாள் உங்க வேலைக்கு போயிருங்க. காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்படியே எடுத்துக்கிட்டா தேங்காயும் வாழைப்பழத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், நீராகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். மாலை மறுபடியும் வீட்டுக்கு வந்து நீங்க முடிஞ்சா விநாயகருக்கு பிடிச்ச வெள்ளருக்கு பூவை 2 பறிச்சு வையுங்க. கூடவே வந்து மறுபடியும் அருகம்புள்ள ஃப்ரெஷ்ஷா பறிச்சு வையுங்க. பொறி உருண்டைய வெய்யுங்க. அதோட சேர்ந்து அவல், கொலக்கட்டை, மோதகம் இதெல்லாம் கிடைச்சதுன்னா அதெல்லாம் வச்சுட்டு அவருக்கு முன்னாடி உட்காருங்க. அதற்கு முன்னாடி குளிச்சிருக்கணும். அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து காசு எடுத்து வச்சுக்கோங்க. 27 காசு. அதை மஞ்சள் தொட்டு 27 முறை காலையில சொன்ன அந்த ஓம் கம் கணபதியே நம, ஓம் ஸ்ரீம் கம் கணபதியே நம, ஓம் ஸ்ரீம் சக்தி கணபதியே நமோ நம. அதற்கப்புறம் உறவுகள் பலப்பட ஓம் கெங்கங் கணபதி கௌரிபுத்ராய வங் வங் வருகவே நமக, ஓம் கெங்கங் கணபதி கௌரிபுத்ராய வங் வங் வருகவே நமக. இது உறவுகளை பலப்படுத்தி தரும். இந்த 4 மந்திரங்களையும் சொல்லிட்டு நீங்க அங்கேயே ஒரு தேங்காயை உடைச்சு வாழைப்பழத்தை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கற்பூரம் ஆரத்தி காமிங்க. அந்த மஞ்சளை கரைச்சு உங்க நெற்றி முழுதும் வச்சுட்டு அந்த 27 காசுலையும் மஞ்சளை கலந்து கல்லாப்பெட்டியில வச்சிருங்க. கொண்டு போய் துளசி செடிக்கு கொஞ்சம், உங்க வீட்டு நிலவுக்கு கொஞ்சம், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பூசி விட்டுட்டு மனமாற கணபதியை வேண்டிட்டு உறங்குங்கள். அன்றைய தினத்துல 108 கணபதி பேர்களை நீங்க சொல்லணும். நான் அந்த கணபதி பேர்களை டெலகிராம் குரூப்ல உங்களுக்கு அனுப்புறேன். அந்த 108 கணபதி பேர்களையும் சொல்லி பிள்ளையார்பட்டி கணபதிக்கு எனக்கு இந்த காரியத்தடை சரியானோன்னு பிள்ளையார்பட்டிக்கு வந்து நான் உங்களை சரணாகதி ஆகிறேன், என்னை வழிநடத்துங்கன்னு வேண்டிக்கங்க. அந்த பிரியாணி இலையை இரவு படுக்க போகும்போது எரித்து விடுங்கள். இதை செஞ்சுட்டு படுங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே காலையில பிள்ளையாரை பிடிச்சு வைக்கும் போது ஆதி முத்திரை கட்டவரல உள்ள வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணி 27 முறை இப்படி தட்டிட்டு லெஃப்ட் ஹேண்டை கீழே வச்சு ரைட் ஹேண்டை மேலே வச்சு ரைட்டு மடியில கையை வச்சு ஓம் ஓம்னு 3 முறை சொல்லி இந்த பூஜை வழிமுறைகளை நீங்கள் கடைபிடியுங்கள். கடைபிடித்து பாருங்கள், அற்புதங்கள் ஏற்படும். இது எளிய முறையில அந்த விநாயகருக்கு வழிபாடுகளை செய்யக்கூடிய ஒரு சக்தி மிக்க வழிபாடு. இது இல்லாம மந்திரத்தின் மூலமா வழிபடுறத நான் திங்கட்கிழமை உங்களுக்கு அனுப்பி விடுறேன். இந்த வழிபாட்டை நோட் பண்ணி வச்சுட்டு நீங்களும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் செய்யுங்க. குடும்பத்துக்கே நல்லது நடக்கும். நடக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? சக்தி கணபதியின் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை புஷ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிரஸ் பண்ணி. இந்த கணபதி உங்களுக்கு வேண்டுமா? தனவசியம் பஞ்சலோகத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அழகான கணபதி. இதைய வரும் செவ்வாய்க்கிழமை கோவை Akshyum divine center நடக்கக்கூடிய மகா சங்கட சதுர்த்தி சிறப்பு பூஜையான 61வது மாதம் ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்துல பூஜையில வச்சு தர இருக்கின்றோம். அக்ஷய பாத்திரத்தோட 4 திருக்கரங்களோட செல்வாசியை தரக்கூடிய இந்த கணபதியை நம்ம ஸ்பெஷலா கிரியேட் பண்ணி உங்களுக்காக தர இருக்கின்றோம். 61 நபர்களுக்கு மட்டுமே. ஆல்ரெடி 10-15 பேருக்கு மேல புக் பண்ணிட்டாங்க.
லிமிட்டட் குவான்டிட்டி இருக்கு. உங்க பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செஞ்சு இந்த சிலையும் உங்க வீட்டுக்கு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். August 15 பவானியில ஸ்ரீதாரணா என்கின்ற அஷ்டாங்க யோக சூட்சம பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அற்புத பயிற்சி வகுப்பு. August 15 வியாபார கடனை சரி செய்ய, வியாபார தடையை சரி செய்ய, வியாபாரத்துல கோடிகளை குவிக்க, உங்க வியாபாரத்துல என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி 50 நாள்ல சரி பண்ணி தரேன். Business Mantra August 17 Chennai. August 22, 23, 24 3 நாள் என்னுடன் நீங்கள் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கோயம்புத்தூர்ல ஆனைகட்டி என்கின்ற ஒரு மலையில 3 நாள் யோகம், சத்சங்கம், கூட்டு பிரார்த்தனை, பரிகாரம், தாந்திரிகத்தின் முறையில உங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த அத்தனை பிரச்சனையும் சரி செஞ்சு புது வாழ்க்கையை நான் உருவாக்கி தரேன். உங்க வாழ்க்கையின் திருப்பு முனையாய், உங்கள் வாழ்க்கையின் புது மனிதராய் நீங்கள் ஆக வேண்டும் என்றால் வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். ஆனந்த ரகசியம் வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பு இந்த ஆண்டு வரும் 22, 23, 24 கோவை அருகில் இருக்கக்கூடிய ஆனைகட்டி மலையில் நடைபெற இருக்கின்றது. வாருங்கள், உங்கள் தலையெழுத்தை நீங்களே மாற்றி எழுதலாம், மாற்றி அமைக்கலாம். கலந்து கொள்ள மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் நான் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.